ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாதம் ராசி பலன் 2025ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஹாப்பியோ ஹாப்பி அப்படின்னு ஆரம்பிக்கலாம். எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இவங்களுக்கு வந்து இவங்களுடைய ராசி அதிபதி சிறப்பாக புதன் வந்து 12ல் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் 1ல் வருவார், திக்பலம் பெறுவார். அப்போ திக்பலம் பெற்றால் இவங்க ஏற்கனவே ஒரு நகைச்சுவையான ஒரு பர்சன், அதாவது எல்லாரையும் மகிழ்வித்து மகிழ், அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமான ஒரு பர்சனாக இருப்பாங்க. அப்போ இந்த மாதம் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செவ்வாய் 1ல் இருப்பார், அதே புதன் கூட சேருவார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மாதம் ஒரு வீடு வாங்கலாம், ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடலாம், இல்லை வீட்டை வந்து நம்ம புதுப்பிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்ல வீடு, பூமி, வாகனம், விவசாயம் எல்லாம் செவ்வாய் தாங்க. அதே டைமில் அண்ணன் தம்பி பேச்சுவார்த்தை, சண்டை, பஞ்சாயத்து இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த செவ்வாய் 1ஆம் இடத்துல உள்ள போய் பேசுவீங்க. அண்ணன் தம்பிகிட்ட போய் பேசுவீங்க, அக்கா தங்கச்சிட்ட பேசுவீங்க, என்ன பண்ண அண்ணன் தப்பு பண்ணிட்டேன் நீ வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுவீங்க. உறவு முறைக்குள்ள ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் பழகிறதுக்கு செவ்வாய் வந்து உதவி பண்ணார். ரத்தக்காரகன், சகோதரக்காரகன், சகோதரிக்காரகன், இதை வந்து செவ்வாய் தான். இப்போ செவ்வாய் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை தருவார். வீடு சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி, அசட்ஸ், இப்போ பூர்வீக சொத்து இருக்கா, அத்தையோட சொத்து, தாத்தாவோட சொத்து, இந்த மாதிரி வில்லங்கமான சொத்து, இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட்டில் ஆகும். செவ்வாய் ஒன்றே ஒன்றுங்க, கன்னிலையும் மிதுனத்திலையும் செவ்வாய் இருந்தாலோ, மிதுனத்திலேருந்து கன்னியை நாலாம் பறவை பார்த்தாலோ உங்களுக்கு வீடு உண்டுங்க. அது எங்கே வேணா இருக்கலாம், இந்த உலகத்தில் உங்களுக்கான ஒரு பூமி உண்டு. அது எக்ஸாக்ட்லி கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டுங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாசத்துல இது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் 12ல் இருக்கார். 12ல் இருக்குள்ள நிறைய பேர் வெளிநாடு வாய்ப்பு. இப்போ 12இல் சூரியன், சரிங்களா? அப்போ 12ல் சூரியன் ஆட்சி, அப்போ விஷ்ணு புண்ணிய காலம் சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல சூரியன் வந்து 12ல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் கன்னிக்கு 12ல் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் இடம் வந்து நித்திரை, உறக்கம், கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னா 12ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். 12ஆம் இடத்துக்கு சுபகோள்கள் வந்து இருக்கணும், இல்லை 12 குறின்னு 12லேயே இருக்கணும். அப்போ இந்த தடவை பாருங்கள், உங்கள் ட்ரீம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தொழிலில் வந்து ஒரு கனவு காண்றீங்க, இது நான் இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இந்த மாதத்தில் 10 லட்ச ரூபா லாபம் எடுக்கணும், 5 லட்ச ரூபா லாபம் எடுக்கணும், ஸோ எனக்கு இவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், அதுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் கன்னி ராசிக்கு சூரியன் உதவி பண்ணுவார். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11இல், அதாவது 10ல் குரு. இப்போ நீங்கள் ஒரு பதவி ட்ரை பண்ணுறீங்க, ஒரு உயர்ந்த பதவிக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு ப்ரொஃபைலில் இருக்கீங்க, அது ஐடி, மருத்துவம், ஆசிரியர், ஸோ சாதாரண கிளர்க் போஸ்டிங், அதே மாதிரி அரசாங்கத்தில் இருக்கிறீங்க, டீச்சர்ஸில் இருக்கீங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பாருங்கள் கண்டிப்பாக 10இல் குரு வரக்குள்ள நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, 10இல் குரு பதவியை பறிக்கணுவாங்க. அது அப்படி இல்லைங்க, 10ல் குரு வரக்குள்ள உங்கள் தொழிலை நீங்கள் எக்ஸ்ட்ரா கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அப்போ 10ல் குரு வரக்குள்ள செப்டம்பர் மாதம் கன்னிராசிக்கு ஆகச்சிறந்த நன்மைகளை நிச்சயமாகவே கொடுக்கக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 11இல் சுக்கிரன்.
இந்த மாதம் பாருங்க கன்னிராசிக்கு தான் அதிகமாக பாருங்க. ஸோ 1, 10, 11, 9 இது எல்லாம் சூப்பராக கனெக்டிவிட்டி ஆகும். அப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாகவே இருக்கக்கூடும். 11ல் சுக்கிரன் வரக்குள்ளே என்ன பண்ணுவீங்க? நிறைய லாபங்கள் வரும். தொழிலில் வந்து எக்ஸ்ட்ரா லாபம் வரும். இப்போ வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாமா, ஒரு தொழில் வந்து பண்ணலாமா, ஒரு பால் கடை வைக்கலாமா, அல்லது வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்கலாமா, ஒரு பழச்சரக்கு கடை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சுக்கிரன் வந்து கொடுப்பாரு. வாகன மாற்றம், வீடு, இந்த வேலை, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம், இதெல்லாம் கொடுப்பார். உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக தீரக்கூடும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் அப்படின்றத ஒரு பாவகம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம். 6ஆம் வீட்டின் அதிபதி 7ஆம் இடத்துல உங்களுக்கு திக்பலம் பெறுகிறார் சனி. இப்போ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் 7இல் சனி இருக்கக்குள்ள பார்ட்னர்ஷிப்பு நல்லாவே அமைஞ்சிருங்க. ஆனால் வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏன்னா ஆறுக்குரியவர் இல்லையா, ஒரு பகை இருக்கும். அது வெளியே தெரியாமல் நீங்கள் வந்து அப்படியே அதை மெயின்டைன் பண்ணிட்டு போனீங்கன்னா ஸ்மூத்தாக போயிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதம் குருவினுடைய அனுகிரகத்தோடு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்புக்கு 12இல் சூரியன் இருக்குள்ள மருத்துவ செலவு கொடுத்தாலும் உடனடியாக ஒரு மாத்திரை வாங்கி போட்டால் சரியாயிடும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் செய்யறதுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கணும். ஆப்ரேஷன் பண்ண போறீங்களா, கண்டிப்பாக இந்த மாதம் வந்து போயிட்டு டாக்டரை வந்து பார்த்து அந்த ஆப்ரேஷன் டேட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தத்தில் இவங்களுக்கு 90% சிறப்பு, 10% கொஞ்சம் நெகட்டிவ். 10% நெகட்டிவ்னா என்னது? இந்த பார்ட்னர் விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம். அதே டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பண விஷயத்தில் சொல்லியிருந்தோம். மற்றபடி இவங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு கொஞ்சம் கவனம். இந்த 3 விஷயத்தில் கவனமாக இருங்க. மிச்சம் 90% ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ அதான் ஹாப்பியோ ஹாப்பின்னு சொல்கிறோம். பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. செவ்வாய் ராசியில் இருக்கார், முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக நிலப்பகுதிகளில் உள்ள முருகனும் மலை மேலே உள்ள முருகனும் ஆறுபடை முருகன் அப்படின்றவர் வந்து நீங்கள் வணங்கிட்டு வாங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க குறிப்பாக விநாயகருடைய அனுகிரகத்தை வந்து பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா அஸ்த நட்சத்திரம் இங்கே வந்து வருது. இந்த மாதம் விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு வரதுனால சிறப்பாகவே இருக்கக்கூடும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.